இப்போ கொதிச்சிருச்சு. நாங்கள் எடுத்து வச்ச புளியை இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் Friends, welcome back to our YouTube channel Deni Lifestyle. இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா கடலை கத்திரிக்காய் குழம்பு எப்படி வைக்கிறேன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க அதுக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம். அரை கிலோ கத்திரிக்காய் எடுத்து நீளமாக மெல்லிசாக வெட்டி வச்சுருக்கேன். கால் கிலோ கடலை எடுத்து நைட்டு ஊற விட்டு அவிச்சு வச்சுருக்கேன். ஒரு கப் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். பெருஞ்சீரகம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். வெந்தயம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் ஒன்று எடுத்து வெட்டி வச்சுருக்கேன். பூண்டு பத்து பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் ஒரு வெங் பெரிய வெங்காயம் எடுத்து இப்படி வெட்டி வச்சுருக்கேன். கருவேப்பிலை ஒரு கொத்து எடுத்து வச்சுருக்கேன். புளி கொஞ்சம் ஊற விட்டுருக்கேன். வாங்க இனி எப்படி குழம்பு வைக்கிறேன்னு பார்க்கலாம். சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றுவோம். கொதிச்சுட்டு நாங்கள் இப்போ முதல்ல கத்தரிக்காயை போட்டு பொரிச்சு எடுப்போம். கத்தரிக்காய் பொரிஞ்சிருச்சு. இப்படித்தான் பொரிக்கணும். இதை நாங்கள் எடுப்போம். கத்தரிக்காயெல்லாம் பொரிச்சு எடுத்துட்டோம். இப்போ நாங்கள் வெங்காயம் வெங்காயத்தை போடுவோம். உள்ளியையும் போடுவோம். பச்சை மிளகாயம் போடுவோம் சேர்த்து. இது கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயம் கொஞ்சம் வதங்கிருச்சு. அதோட நாங்கள் எடுத்து வச்ச கருவேப்பிலை, பெருஞ்சீரகம், வெந்தயம் எல்லாத்தையும் சேர்த்து போடுவோம். இது கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயம் பொரிஞ்சிருச்சு. இப்போ கடலையை கொட்டுவோம். நாங்கள் பொரிச்சு வச்ச கத்தரிக்காயும் போடுவோம். போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ நாங்கள் பாலை விடுவோம். தேவையான அளவு குழம்புத்தூள் போடுவோம். தேவையான அளவு உப்பு போடுவோம். இதை நல்லா கலந்து விட்டு கொதிக்க விடுவோம். கொஞ்சம் கொதிச்ச அப்புறம் தான் புளி விடணும். இது கொதிக்கட்டும். குழம்பு இப்போ கொதிச்சிருச்சு. நாங்கள் எடுத்து வச்ச புளியை விடுவோம்.
புளியை விட்டுட்டு நாங்கள் கிளறி விடுவோம். இது என்ன நல்லா வத்தணும். நாங்கள் மூடியை போட்டு நல்லா வத்த விடுவோம். வத்தின பிறகு காட்டுறேன். குழம்பு இப்போ வத்திருச்சு. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் இதை இறக்குவோம். நான் கறியை இறக்கிட்டேன். இனி நாங்கள் சாப்பிட போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அது வந்து எங்களுக்கு ஒரு வகையில் சப்போர்ட்டாக அமையும்னு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.